ஒரு நபர் பழைய சைக்கிளை ரூபாய் 1250க்கு வாங்கினார். அதை ரிப்பேர் பண்ண ஒரு 250 ரூபாய் செலவு பண்ணுறார். அது வந்து 1400 ரூபாய்க்கு விற்கிறார். லாபமா நஷ்டமான்னு கேட்டிருக்காங்க பர்சன்டேஜில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோக்கு வாங்குறான்னு பார்த்துடலாங்களா? 1250 ப்ளஸ் ஒரு 250, அப்போது மொத்தம் 1500 ஆகுது. எவ்வளோக்கு விற்கிறாரு? 1400. அப்போ தெரிஞ்சிருக்கும் லாஸ் தான். இப்போது எவ்வளோ லாஸ் ஆகுதுன்னா 100 ருபீஸ். நமக்கு வந்து பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. என்ன ஃபார்முலா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நஷ்டம்னு கேட்டிருந்தாங்கன்னா காஸ்ட் ப்ரைஸ் ஃபஸ்ட்டில் போட்டுடணும். Cost price minus selling price divided by cost price into 100. Cost price எவ்வளோ? 1500 மைனஸ் செல்லிங் ப்ரைஸ் 1400 divided by cost price எவ்வளோ? 1500 இன்ட்டு பர்சன்டேஜ்ன்றதால 100 போடுறோம். ஓகேங்களா? 1500லேருந்து 1400 கழிச்சா 100 வரும். கீழே அப்படியே 1500 இன்ட்டு 100, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். ஓகேங்களா? இதை 5 டேபிள்ஸில் அடிச்சிருக்காங்க. அப்போ 25 100, இங்கே மூவஞ்சு பாஞ்சு. ஓகேங்களா? அகைன் இதை என்ன பண்ணியிருக்காங்க? ஓகேங்களா? இது என்ன பண்ணியிருக்காங்க? நம்ம வந்து 3 டேபிள்ஸில் தான் அடிக்க முடியும். இப்போ 6 வாட்டி அடிச்சிங்கன்னா 18 வரும், பேலன்ஸ் 2 வரும். நெக்ஸ்ட் ஒரு 0 அடிச்சு போட்டிங்கன்னா மறுபடியும் அதே தான் சேம் ரிப்பீட் ஆகும். ஓகேங்களா? அப்போ எக்ஸட்ரா 6.67% நஷ்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஷின் என்ன? ஒரு பழைய சைக்கிளை வந்து அவர் எவ்வளோ நஷ்டத்துக்கு விற்றுருக்காருன்னா 6.67%க்கு.